எப்போவுமே ஒரு படம் வந்ததுன்னா அந்த படத்தினால் யார் யாருக்கு லாபம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. அந்த படம் ஓடுதோ ஓடலையோ ஹீரோவுக்கு பெரிய லாபம் இருக்கும். ஏன்னா ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவார். அதே மாதிரி டைரக்டரு படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அவருக்கும் ஏதோ அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைச்சிடும். தயாரிப்பாளர் அவர் தான் பணம் போடுறவர், அவர் லாப நஷ்ட கணக்கெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக அவர் ஹாப்பியாக இருக்காரா இல்லை துக்க மூடில் இருக்காராங்கிறது படம் ரிலீஸ் ஆகி ஒரு 2-3 நாளில் தெரிஞ்சிடும். ஆனால் கோட்டை பொறுத்தளவுக்கு விஜய்க்கு லாபமா, வெங்கட் பிரபுக்கு லாபமா, ஏஜிஎஸ்க்கு லாபமா அப்படின்லாம் பார்க்கவே தேவையில்ல. அது ஒரு பக்கம் பிரமாதமாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மிகப்பெரிய லாபம் Sivakarthikeyan உக்கு. என்னடா அது Sivakarthikeyan இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ வராரு, அதுவும் அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வருவாரா, இதுக்கு எதுக்கு அவருக்கு அவ்வளோ பெரிய லாபம் அப்படின்னீங்கன்னா, போகிற போக்கில் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய சிம்மாசனத்தை தூக்கி போட்டு தம்பி உட்காரு அப்படின்ட்டு போயிருக்கிறாரு. பல பேருக்கு இது ரொம்ப மேலோட்டமாக பார்த்தா ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். படத்தில் ஒரு காட்சி வச்சுருக்கிறாங்க, அதுவும் Venkat Prabhu எழுதியிருக்கிறாரு, அதை விஜய் பேசியிருக்கிறாரு, அவ்வளவுதானே, இதில் என்ன குறியீடு இருக்குது, அரசியல் இருக்குது அப்படின்னு பல பேர் கேட்கலாம். அது நிறைய இருக்குங்கிறது தான் நான் சொல்ல வர்ற விஷயம். என்னென்னா, இப்போ Sivakarthikeyan தன் முயற்சியால் வளர்ந்தவர், அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. சினிமா பின்புலம் இல்லாமல் ஒருவர் சினிமாவில் ஜெயிப்பதுங்கிறது சாதாரண விஷயமும் இல்லை. ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு, ஒரு மிகப்பெரிய அவமானத்திற்கு பிறகு, ஒரு மிகப்பெரிய தள்ளுமுள்ளுவுக்கு பிறகு தான் அவர் இந்த இடத்த பிடிச்சிருக்கிறாரு. இதை தக்க வைப்பதுங்கிறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க். அதை வந்து தன் ஒவ்வொரு படத்திலும் அவர் ரொம்ப போராடி போராடி தக்க வச்சுட்டு இருக்கிறாரு. இந்த சினிமாவை பொறுத்த அளவுக்கு அதாவது வர்ற வரைக்கும் லாபம், இதை கையிலேருந்து ஒரு பைசா கூட நான் திரும்ப இதுக்குள்ளே போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஹீரோக்கள் தான் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டு ஹீரோவாக இருப்பார், அவங்க தாத்தா அப்பாலாம் மிகப்பெரிய நடிகர்களாக இருப்பாங்க. ஆனால் அவருடைய படம் திரைக்கு வரும்பொழுது ஏதாவது ஒரு ஃபினான்ஸ் பிரச்சனைன்னா செல்லை ஆஃப் பண்ணிட்டு குப்புறப்படுத்து போயிடுவார். ஆனால் Sivakarthikeyan வந்து தன் படத்துக்கு 20 கோடி பிரச்சனையோ, 30 கோடி பிரச்சனையோ, 50 கோடி பிரச்சனையோ விடிய விடிய நின்று அந்த படத்தை வெளியில் கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்குவார். அதற்காக கடன் பத்திரத்தில் கையெழுத்து போடவும் தயங்க மாட்டார். அவருக்கு என்ன அப்படின்னா, நான் வரும்போது என்னத்தை கொண்டு வந்தேன், ஒன்றும் கிடையாது, இங்கே வந்து சம்பாரிச்சது தானே, அதை இங்கேயே கொடுப்போம், மீண்டும் இங்கேருந்து சம்பாதிப்போம், மீண்டும் இங்கே கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அந்த கணக்கு தான் அவரை இவ்வளோ பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. விஜயை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாக எல்லாரும் கூடயும் பழக மாட்டார், அவருக்குன்னு ஒரு சின்ன சர்க்கிள் இருக்குது அப்படின்னு தான் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திரையுலகத்தில் அவர் சில நடிகர்களோடு ஒரு நெருங்கிய பழக்கம் வச்சுருக்கிறாரு. சில பேர் அவர்கிட்ட கடன் வாங்குகிற வழக்கம்லாம் கூட இருக்குது. இப்போ தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லாத ஹீரோவாக இருப்பார். அவர் எப்போவாவது விஜயோடு சந்திப்பார், விஜயோட ஒரு டின்னரில் இருப்பார், அல்லது விஜயினுடைய கூட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபராக இருப்பார். அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்படி தயங்கி தயங்கி அண்ணா அந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னாங்கும்போது அடுத்த செகண்ட் அவருக்கு பணம் அனுப்புகிற வழக்கமெல்லாம் விஜய்க்கு இருக்குது. அதாவது யாராவது ஒருத்தர்கிட்ட, அவருடைய மேனேஜர் மாதிரி ஒருத்தர்கிட்டையோ அல்லது ஒரு முக்கியமான யாரோ ஒருத்தர்கிட்டையோ கொடுத்து அனுப்புகிற வழக்கம் விஜய்க்கெல்லாம் இருக்குது. ஸோ எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, விஜய் தொடர்ந்து இங்கே இருக்கிற ஹீரோக்களோடு பழகுகிறார், அவர்களுடைய வாழ்க்கை முறைகள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கார். இன்னொரு பக்கம் Sivakarthikeyan தன் படத்தின் சம்பளத்தை அப்படியே விட்டு கொடுப்பது, அப்புறம் அதை தாண்டி கடன் பத்திரத்தில் கையெழுத்து போடுறது, அப்புறம் அதை அடைக்கிறதுக்கு மீண்டும் ஓடுவது, இதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ இந்த திரையுலகத்தில் ஒரு இடத்தை பிடிக்க வேண்டிய அவசியம் Sivakarthikeyan உக்கு இருக்குது. அதுக்கு நாம் எந்த வகையிலையாவது உதவணும்னு விஜய் நினச்சிருக்கிறாரு. அதுதான் இந்த படத்தில் நடந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப சாதாரணமான காட்சி. ஒரு வில்லனை வந்து விஜய் கொண்டு வந்து ஒரு டாய்லெட்டில் போட்டுருவார், பூட்டி வச்சுருவார். அதாவது அங்கே கிட்டத்தட்ட ஒரு வீட்டு சிறை மாதிரி டாய்லெட் சிறை அது, அங்கே உட்கார வச்சுருவார். இப்போ அவருக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கும். அவர் அங்கேருந்து கிளம்பி அந்த வேலையை பார்க்க போனால் தான் ஒரு 1000 பேரை காப்பாற்ற முடியும். அப்போ அங்கே இருக்கிற Sivakarthikeyan நான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கணும், சரி பரவாயில்ல, என்ன இப்போ இந்த காட்சி, ஏன்னா இதை சொல்லாமல் நான் மேற்கொண்டு போக முடியாது, அதனால் அந்த காட்சியை நான் ரிவீல் பண்ணிடுறேன், தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்போ Sivakarthikeyan இவனை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். அப்போ அங்கு சொல்லப்படுகிற உரையாடல்கள் தான் ரொம்ப முக்கியமானது. அதில் Sivakarthikeyan சொல்லுவார், அண்ணா உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க, நான் இங்கே இருக்கிறத பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆயிரக்கணக்கானவர்களை நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன்னு விஜய் சொல்லிட்டு போவார். நீங்கள் இதில் வந்து உள்ளே இருக்கிற குறியீடுகளை கவனிக்கணும். அதாவது நீங்கள் வந்து இங்கேருந்து ஒரு பெரிய லட்சியத்தோட அரசியலுக்கு போகிறீங்க, உங்கள் ரசிகர்களை நான் பார்த்துக்கிறேன், இந்த திரை உலகத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்வதாகவும், இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் உங்ககிட்ட விட்டுட்டு போகிறேன் பார்த்துக்கன்னு விஜய் சொல்கிறதாகவும் தான் நாம் அதை எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ இங்கே பேசப்படுகிற விஷயங்கள் அப்படி இப்படி ஒரு பேனாவை நகர்த்தி வச்சா கூட அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி இல்லாமல் விஜய் போன்ற ஒரு மிகப்பெரிய நடிகர் அதை செய்யவே மாட்டார். அப்படி இருக்கிற சூழலில் இப்படி ஒரு டயலாக்கை அவர் எப்படி வச்சாருங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதற்கு காரணம் வந்து அவர் தொடர்ந்து Sivakarthikeyan ஐயும் பார்த்துட்டே இருக்கார். அவருடைய டெடிகேஷனை பார்க்குறாரு, அவருடைய விட்டு கொடுத்தல் பண்பு பார்க்குறாரு, அவருக்கு இங்கே இருக்கிற எதிர்ப்பை பார்க்குறாரு. ஸோ இதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி சரி இந்த பையனுக்கு நம்ம ஏதாவது பண்ணால் சரியாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. இன்னொரு பக்கம் Venkat Prabhu Sivakarthikeyan ஐ வச்சு படம் பண்ண போகிறாரு. அப்போ அவருக்கு என்னன்னா தன் படத்தில் Sivakarthikeyan அப்படி உள்ளே கொண்டு வந்து அப்படி வெயிட்டான ரெண்டு டைலாக்குகளை போட்டால் அது ஒரு வேல்யூ தானே இவர் படம் பண்ணும்போது அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் விஜய் குழந்தை கிடையாது.
Venkat Prabhu சொல்கிற டயலாக்கெல்லாம் ஒப்பிச்சுட்டு போகிற குழந்தை விஜய் கிடையாது. இந்த டயலாக்குக்கு பின்னால் ஒரு அரசியல் இருந்ததுன்னா அவர் கண்டுபிடிக்க முடியும். அப்போது Venkat Prabhu சொல்வதை விஜய் ஒப்புக்கொள்கிறாருன்னா அவருக்கு அதில் சம்மதம் இருக்குன்னு அர்த்தம். ஆக மொத்தம் இப்போ இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய புயலை கிளப்பிட்டு போயிட்டார் விஜய். இப்போ அவருக்கு கீழ், அதாவது விஜய்க்கு கீழ் இருக்கிற சில நடிகர்கள் விஜய் இடத்தை பிடிக்கணும்னு துடிக்கிற நடிகர்கள். ஒருவருடைய இடத்தை இன்னொருத்தர் பிடிச்சிட முடியாது, பட்டு இந்த முதலிடத்தை நோக்கி ஓடணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட பல நடிகர்கள் இங்கே இருக்காங்க. சூர்யா இருக்கார், தனுஷ் இருக்கார், சிம்பு இருக்கார், விஜய் சேதுபதி இருக்கார். இப்போ இப்படிப்பட்ட நடிகர்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்த்தால் என்ன நினைப்பாங்க? என்னடா அது விஜய் வந்து இப்படி ஒருத்தரை கூப்பிட்டு அடையாளப்படுத்திட்டு போயிட்டாரே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குமா இருக்காதாங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. எப்போவுமே ஒரு மிகப்பெரிய இயக்கம் இருக்குது அப்படின்னா தனக்கு பின்னால் யாருங்கிறத அடையாளம் காட்டிட்டு போகணும். அண்ணா வந்து தனக்கு பின்னால் கலைஞருங்கிறத அடையாளம் காட்டிட்டு போனார். கலைஞர் தனக்கு பின்னால் மு.க. ஸ்டாலின்ங்கிறத அடையாளம் காட்டிட்டு போயிட்டார். மு.க. ஸ்டாலின் தனக்கு பின்னால் உதயநிதி ஸ்டாலின் அடையாளம் காட்டிட்டு இருக்காரு. ஏடிஎம்கேவில் அப்படி நடந்திருந்தா இவ்வளவு பெரிய கலவரமே அங்கே வந்திருக்காது. இப்போ ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கும்போது எனக்கு பிறகு இவர் தான் அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை, ஓபிஎஸ்ஸையோ எடப்பாடியையோ அல்லது நயினார் நாகேந்திரனையோ அல்லது யாரோ ஒருவரை செங்கோட்டையனையோ சொல்லியிருந்தாங்கன்னா அதற்கப்புறம் இவ்வளோ பெரிய கெடுபிடிகள், சண்டை சச்சரவுகள், இந்த கூவத்தூர் கூட்டம், இது எதுவுமே நடந்திருக்காது. அட்லீஸ்ட் எனக்கு பிறகு சசிகலா வருவாங்கன்னு சொல்லியிருந்தா கூட மொத்த கூட்டமும் சசிகலா பின்னாடி போயிருக்கும். ஆனால் அப்படி எதையுமே அவங்க சொல்லாமல் போனது ஒரு பெரிய சிக்கல். இப்போ விஜய் வந்து திரையுலகத்திலிருந்து அரசியல் உலகத்துக்கு போகும் பொழுது எனக்கு பிறகு இவருங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இது வந்து அவர் ஏதோ அரை தூக்கத்தில் முன் வைக்கல, முழு மனதோடு முன்வைத்ததாக தான் நான் நினைக்கிறேன். இந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. நீண்ட காலமாகவே எப்படி ரஜினி, கமல், எம்ஜிஆர், சிவாஜி, அஜித், விஜய் அப்படின்னு வந்துச்சோ, இப்போ அஜித் Sivakarthikeyan என்பதை எப்படி அஜித் பொறுத்து கொள்வார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா அஜித் வந்து எப்படி Sivakarthikeyan எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவில் வந்து தன் முயற்சியால் வென்றாரோ அதே மாதிரி தான் அஜித்தும் எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டத்தை போராடி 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 இன்னைக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டத்தை தன்னோட வச்சிருக்கிறார். விஜய்க்கு இருக்கிற ரசிகர் கூட்டத்துக்கு இணையாக ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை தமிழ்நாட்டில் அஜித் வச்சிருக்கிறார். அப்போ அந்த இடத்திற்கு வந்த அஜித் ஒவ்வொரு முறையும் விஜய் படம் வரும்பொழுதும் சரி, விஜய் படம் தொடர்பான ஏதாவது செய்தி வரும்போதும் சரி, உடனுக்குடன் அந்த மோதுகிற வழக்கத்தை அவர் தொடர்ந்து வச்சிருக்கிறாரு. எனக்கு இணை விஜய் தான், விஜய்க்கு இணை நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் விதைச்சு வச்சுருக்காங்க. திடீர்னு ஒருத்தரை கொண்டு வந்து எனக்கு பிறகு இவர் தான் விஜய் சொல்கிறாரு.
அதை எப்படி அஜித் பொறுத்து கொள்வாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்போ Sivakarthikeyan ஓடு, அதாவது AK versus SKங்கிறத எந்த காலத்திலும் அஜித் வந்து விரும்பவும் மாட்டார், அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். இப்போ நாளைக்கு Sivakarthikeyan படம் ஒன்று வருது அப்படின்னா அஜித் தொடர்பான ஏதாவது ஒரு செய்தியோ ஒரு புகைப்படமோ வருமானா வராது. அவர் வந்து அதை இக்னோர் பண்ணுவார். நம்ம அளவுக்கு ஒரு பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்து நிச்சயமாக வரும். நட்புங்கிறது வேறு, சினிமாவில் நட்பு ஒருவரை ஒருவர் மதித்தல்ங்கிறதெல்லாம் வேறு. அதுக்காக வந்து அஜித் Sivakarthikeyan ஐ ரொம்ப டீக்ரேட் பண்ணுவார், இழிவுபடுத்துவார்னு அர்த்தம் கிடையாது. தனக்கு இணையான ஒரு மனிதராக அவர் நினைப்பாரா அப்படின்னா நிச்சயமாக நினைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஏன் இப்படி ஒரு புதிய குழப்பத்தை விஜய் ஏற்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. என்ன இருந்தாலும் இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த படத்தினால் யாருக்கு லாபமோ இல்லையோ Sivakarthikeyan உக்கு மிகப்பெரிய லாபம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த விஜயின் கணக்கு என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த படத்தை நம்ம ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தோம்னா பல கணக்குகளை போட்டிருக்கிறார் விஜய். எல்லாமே வந்து அரசியல் கணக்கு. முதல்ல வந்து தேமுதிக தொண்டர்களை அப்படியே தன் பக்கம் இழுப்பதற்கான ஒரு முதல் முயற்சி தான் அவரே விஜயகாந்தா வந்தது. படத்தில் விஜயகாந்த் வராரு, நான் அதற்கப்புறம் சொல்ல விரும்பலை, நீங்கள் படம் பார்த்துக்குங்க. விஜயகாந்த் இந்த படத்திற்குள் வந்ததற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது. அதற்கப்புறம் மெல்ல நகர்ந்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து காதலின் தீபம் ஒன்று பாட்டை பாடுவார். எவ்வளவோ பாட்டு இங்கே இருக்குது, ஆனால் ரஜினியினுடைய ஸ்டைல்லே ரொம்ப அழகான ஒரு பாட்டு அது. ஒரு காதல் பாட்டு தான். அதில் அப்படி பாக்கெட்டில் கையை விட்டு ரொம்ப அழகாக ஒரு சாதாரண நடந்து தான் வருவார். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் ரஜினியை பார்க்குறதுக்கு. அவருடைய அந்த கருப்பு, அந்த கண்கள், அந்த ஸ்டைலான பரட்டை முடி, அப்படி அந்த பார்க்குற பார்வை, அதெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அது காதல் பாடல் தான், ஆனால் ஒரு 1000 முறை பார்த்தாலும் அழுக்காத ஒரு பாடல். அதை வந்து இதில் பாடுறாரு. இதே காக்கா கழுகு சண்டை இங்கே மேடையில் நடந்திருக்கு, நாம் பார்த்துருக்கோம். இந்த காக்கா கழுகு அப்படின்ட்டு அப்படி நடந்து போய் வந்த விஜய், ரஜினி ரசிகர்களால் பெரிதும் வெறுக்கப்பட்ட விஜய், ரஜினி வெர்சஸ் விஜய்ன்னு ஒரு நேரத்தில் அதை உருவாக்கின விஜய் இன்னைக்கு காதலின் தீபம் ஒன்று பாட்டை பாட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னா, ரஜினி ரசிகர்களையும் தன் பக்கம் இழுப்பதற்கான ஒரு வேலை. ஏன்னா நாளைக்கு அரசியலுக்கு போயிட்ட பிறகு ரஜினி ரசிகர்கள் துண்டா நின்று விஜய் எதிர்த்தா அது சரியாக இருக்காது. அப்போ அவர்களையும் தன்னோடு சேர்த்து கொள்கிற ஒரு முயற்சி. கடைசியாக தலை இந்த படத்தில் இருக்கார் அப்படின்னு Venkat Prabhu ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த தலை தோனியா அஜித்தா அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்தது. கரெக்டாக ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி ஒரு அடி அடிக்கிறார் படத்தில். அதை விஜய் வாயாலேயே நீ வந்து யாருடைய ரசிகர் அப்படின்னு கேட்க வச்சு அங்கே ஒரு பதிலை கொண்டு வராங்க. அந்த இடத்தில் விஜயின் பரிபூர்ண சம்மதத்தோடு Mankatha ரீரெக்கார்டிங் போடப்படுகிறது. அப்போது இதுவரை தன்னுடைய நேரடி எதிரியாக இருந்த அஜித் ரசிகர்களையும் அப்படி அன்போடு வளைத்து போடுகிற ஒரு கணக்கு அது. ஆக மொத்தம் இந்த படத்தில் வந்து பல கணக்குகளை சமன் செஞ்சிருக்கிறாரு விஜய்.
கரெக்டாக இந்த Sivakarthikeyan ஐ கொண்டு வந்து உட்கார வச்சது தான் சிலருக்கு நெருடலாக இருக்குது, சிலருக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக மொத்தம் Sivakarthikeyan உடைய கூடாரத்தில் தேன்மழை பெய்யும், சந்தேகமே இல்லை.